ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிப்பியாய ராகுவே கேதுவே நமக. வேயிரு தோழி வங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தென் உளமே பூந்ததனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு உடனே ஆசரி நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஓம் நமச்சிவாய போற்றி, நஞ்சுண்டீஸ்வரா போற்றி, வெள்ளிமலை ஆண்டவா போற்றி, வெள்ளிங்கிரி ஆண்டவா போற்றி, பட்டீஸ்வர பெருமானே போற்றி, காசி விஸ்வநாதா போற்றி, கைலாய பகவானே போற்றி, பரமேஸ்வரனே போற்றி, பார்வதி தாயே போற்றி போற்றி.
ஏன் அந்த அம்மா போயிருச்சா? மாமியாரா? ம், சரி சரி. சரி, வந்திருக்கலாமல்ல.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நிமின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துரனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளுமலை போற்றி.
இந்த சாமி மேலே
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, ஆகவுமாய் நின்று அன்னித்தான் வாழ்க. அப்பா நமச்சிவாயா நஞ்சுண்டீஸ்வர பெருமானே, அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எனக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சத்குருவே, விண்ணவரும் வியந்து நிற்கும் விந்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் சத்குருவே, ஓம் நமச்சிவாயா நஞ்சுண்டீஸ்வர பெருமானே. அப்பா, நான் செய்த இந்த பூஜையில் தெரிந்தும் தெரியாமல் செய்திருந்த பூஜையில் மன்னித்தருளி நல்லருள் புரிய வேண்டும் என்று நமச்சிவாயா நஞ்சுண்டீஸ்வரா உன்னை வேண்டுகிறேன். அப்பா, உன் பாதம் தொழ வந்திருக்கும் பக்தர்கள் எல்லோருக்கும், பக்கத்து கிராமத்திலிருந்து வந்திருக்கும் பக்தர்கள் எல்லோருக்கும் தெரிந்தும் தெரியாமல் செய்த பிழைகள் அனைத்தும் மன்னித்தருளி கண்ட கஷ்டங்களெல்லாம் விடைபெற்று அப்பா 16 செல்வங்களும் அள்ளி கொடுத்து சீரும் சிறப்பாக இந்த பிரதோஷ நல்வேளையிலே வந்திருக்கும் பக்தர்கள் எல்லோருக்குமே, நல்லுளம் படைத்த நல்ல மக்களுக்கு எல்லோருக்குமே கஷ்டங்கள் எல்லாம் நீக்கி, குங்குமங்கள் எல்லாம் நீக்கி, இடையூறுகள் எல்லாம் நீக்கி, அவர்கள் வேண்டுவோருக்கு வேண்டும் குறைகளெல்லாம் நீக்கி, அப்பா குறைகளெல்லாம் எந்த குறையா இருந்தாலும் சரி அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணி கொடுத்து நல்லருள் புரிஞ்சு நமசிவாயா நஞ்சுண்டீஸ்வரர் தானே என் குலநாதா, எங்கள் குலநாதா, வந்திருக்கும் பக்தர்களுக்கு சிறப்பாக வாழ வைப்பாயப்பா, நல்லருள் புரியப்பனே.
ಎಲ್ಲರೂ ವಾರ್ತೆ ಇಲ್ಲ, ಇಲ್ಲಿ ಸ್ಕೂಲ್ ಹೋಗ್ತಾನೆ, ಇಲ್ಲಿದ್ದೇ ಕಳಿಸ್ತೀನಿ.
ஓம்.